ஒரு பள்ளத்தாக்குகள் நிறைய பூக்கள் பூக்கட்டுமே, ஒரு குழந்தையின் சிரிப்பிற்கு ஈடாகுமான்னு வைரமுத்தையா சொல்லியிருப்பாரு. ஒரு கவிதையெல்லாம் சொன்னா அப்படி ஏதாவது முறைச்சு பார்க்கக்கூடாது. கவிதையெல்லாம் சொன்னா ஏதோ ஒரு கவிதை சொல்றாங்கப்பா அப்படி நினைக்கணும். கரெக்டா? காதலின் முன்னுரை சிரிப்பு, கடனின் மூலதனம் சிரிப்பு, விலங்கை கழித்த மனித மிச்சம் சிரிப்பு, சிறு சிறு சொர்க்கம் சிரிப்பு, துன்பங்களை தள்ளி போடுகிற மார்க்கம் இந்த சிரிப்பினர். உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு இந்த சிரிப்பு. அப்படியா நல்லா ஒரு சிரிச்சு. இந்த குழந்தைகளினுடைய உலகம் ஏன்பா ரொம்ப முக்கியம்? நாங்க சின்ன வயசுல ஒரு குழந்தை சிரிக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு முயற்சியுமே பண்ண மாட்டோம். கரெக்டா? கரெக்டாமா? குழந்தை சிரிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோமா? ஒண்ணுமே பண்ண மாட்டோம். போய் ஒரு கிளுகிழுப்பு இருக்கும், ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு கிளுகிழுப்பு இருக்கும். அந்த காலத்துல ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு இருக்கும். இந்த கிளுகிழுப்பை போய் அந்த குழந்தை முன்னாடி இப்படியே ஆட்டினீங்கன்னா விழுந்து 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 அந்த குழந்தை சிரிக்கும். கரெக்டா? அதுக்கு வேற எந்த ஜோக்கும் தேவையில்லை. எங்க மாதிரி ஸ்டாண்டப் காமெடிலாம் நான் தான் சொன்னா யாரும் சிரிக்கவும் மாட்டாங்க, அது ஒரு விஷயம். ஆனா அந்த மாதிரி ஜோக்கோ எதுவுமே தேவை கிடையாது. குழந்தை முன்னாடி போய் நம்ம கிளுகிழுப்பை ஆட்டினாலே அந்த குழந்தை வந்து விழுந்து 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 சிரிக்கும். அதே கிளுகிழுப்பை எடுத்துட்டு போய் ஒரு எழுபத்தஞ்சு வயசு பெரியவர் முன்னாடி இப்படியே ஆட்டி பாருங்க, பலார்னு கன்னத்துல விடுவாரு. என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? ஆனா எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி சிரித்த குழந்தை தானே அவரு. வளர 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 நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த குழந்தைத்தனத்தை ஏதோ ஒரு வகையில தொலைச்சிட்டு நம்ம வளர்ந்துட்டோம்ப்பா வளர்ந்துட்டோம்ப்பா வளர்ந்துட்டோம்ப்பான்ற ஒரு நினைவோடைய நம்ம வாழ்க்கைய நம்ம கண்டினியூவா பண்ணிட்டே இருக்கோம்ல. அப்படியான ஒரு குழந்தைத்தனத்தை உங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் மீட்டு தர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி தான் இந்த கதைப்போமா என்கிற இந்த புத்தகம். குழந்தைகள் மழலை மொழி பேசி குழந்தைகள் மழலை பேசி மொழியை ஆசீர்வாதம் செய்கிறார்கள்னு கவிக்கோ அவர்கள் எழுதியிருப்பார். குழந்தைகள் கடவுள் இந்த பூமி மீது வைத்திருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை இந்த குழந்தைகள். ஏன்பா இந்த குழந்தைகள் உலகம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க எத்தனை குழந்தைகளோட எல்லாத்தையும் தாண்டி அவங்க தொகுப்பாளர் அழகா சொன்னாங்க. இந்த நிறைய நூல் வீட்டு நூல் வெளியீட்டு விழாக்கள்ல பெரிய பெரிய அஹ் அறிஞர்கள் வந்திருப்பாங்க. இந்த மேடைக்கு இந்த பக்கம் இருப்பவர்கள் பெரிய அறிவாளிகள் போலவும், இந்த பக்கம் இருக்கிறவங்க அறிவுரைகளை கேட்க போலவும் ஒரு பிம்பம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் கிடையாதுங்க. கதாநாயகர்கள் நாங்கல்ல. அந்த கத்திக்கிட்டே இருக்கான்ல ஒரு பையன், அவன் தான் கதாநாயகன்னு. நீ என்னடா கத்துறது, நான் கத்துறேன்டா நாங்க கத்துறான். கரெக்டா? பிற்காலத்துல பெரிய பேச்சாளர் வருவாமா? ஏன்னா யார் பேச்சையும் கேட்காம கத்துறான் பாத்தீங்களா? எங்க இனம் அவர். நீங்க கை தட்டினாலும் சரி கை தட்டாட்டியும் சரி, நாங்க பேசுறது நாங்க பேசுறதாயா செய்வோம். அப்படி குழந்தைகள் மழலை பேசி மொழியை ஆசீர்வாதம் செய்கிறார்கள்னு கவிக்கோ அவர்கள் எழுதியிருப்பாரு. சார், இந்த குழந்தைகளுடைய உலகம் எப்படின்னா, நீங்க பெருசா அறிவாளியா ஏதாவது ஒண்ணு பேசுனீங்கன்னா உடைச்சு விட்டு போயிடுவான். என் மூத்தவர் வந்திருக்காரு இங்க. நான்லாம் ரொம்ப வீட்டுல என்ன பண்ணுவேன்னா, யாருமே இந்த கொரோனா டயத்துல யாருமே பேசுற கால் இல்லைன்னா என் வீட்டுக்காரி தான் கூப்பிட்டு வச்சு ஏதாவது கவிதை சொல்லுவேன். அவளுக்கு வேற வழி கிடையாது, நம்ம கிட்ட கேட்டே ஆகணும். நான் ஒரு காலத்துல சொன்னேன், இந்த மகா ராமாயணத்துல ஒரு காட்சி வரும், ராமரும் இலக்குவரும் சீதையும் அப்படி நடந்து வருவாங்க. கம்பன் எழுதுவாரு, இந்த ராமர் எப்படி அழகா இருக்காருன்னு இவங்களை உட்கார வச்சு நான் விளக்குறேன். வெய்யோன் ஒளி வீரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். யார் தெரியுமாப்பா போனா? ராமர் கருப்பு. கம்பன் எழுதுறாரு, மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அழகு என்னும் அழியா புகழுடையான்னு எழுதினா இருப்பான்னு. இப்ப எங்க வீட்டுக்காருக்கும் புரியல, இவனுக்கும் புரியல. இவன் சொன்னா, என்னப்பா ராமர் கியூட்டா இருக்காரு, அவ்வளவுதானப்பா, எதுக்குப்பா இப்படி இழுக்கிற, ஏன்பா இழுக்கிற? என் ஒய்ஃப்ட்ட சொல்றான், மா are you going to waste your entire life with this Ramayanam guy? யாரு நம்ம ராமாயணம் கை? இந்த கூகுள் எடுத்துட்டு, இன்னைக்கெல்லாம் மாறிடுச்சு உலகம், கூகுள் எடுத்துட்டு கேக்குறான், கூகுள் அந்த Alexa Siriya Siri how to put my father in mute அப்படின்றான். அதுக்கும் சிரி பதில் சொல்லுது. இதெல்லாம் ஆப்ஷன். இந்த டூ கே கிட்ஸ், இந்த குழந்தைகள் இருக்காங்களே, நமக்கு கடத்தி விட்டு போயிடுவாங்க. மிகப்பெரிய விஷயங்களை இந்த குழந்தைகள் கடத்திட்டு போயிடுவாங்க. ஒருத்தர் எறும்பு மருந்து வாங்குறதுக்காக தன்னுடைய மகளை கூட்டிட்டு போறாரு, எறும்பு மருந்து வாங்கணும்னு. இந்த குழந்தை கேக்குது, ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? இப்ப எறும்பு மருந்து வாங்க போறோம்னு சொல்றாரு, எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? இப்ப இவர் இப்படி யோசிக்கிறாரு, இல்ல இது வேற மருந்து அப்படின்றாரு. வேற மருந்துனா அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா மருந்துன்னு வீட்டுல இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பாப்பா மருந்துன்னு வீட்டுல இருக்கு, இந்த எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சிச்சு? இப்ப இவரால சொல்லவே முடியல, எறும்பை சாகடிக்கிற மருந்துன்னு அவரால சொல்ல முடியல, குழந்தைகிட்ட சொல்ல முடியாதுல்ல. அது எப்படிப்பா எறும்பு மருந்துன்னு நீ கண்டுபிடிச்ச, எப்படிப்பா எறும்புக்கான மருந்துன்னு நீ கண்டுபிடிச்சன்னு அந்த குழந்தை மறுபடியும் மறுபடியும் கேக்குது. ஒரு கட்டத்துல வா வீட்டுக்கு போவோன்ட்டார், வா வீட்டுக்கு போவோன்ட்டார். ஏன்டான்னா எறும்புக்கு மருந்து வாங்க முடியாமல் இவருக்கு மருந்தாய் அந்த குழந்தை இருந்திருக்குன்றதுதான் அங்க பெரிய விஷயம். எறும்பை சாகடிக்க மனம் இல்லாமல். அதனாலதான் வைரமுத்து ஐயா சொன்னாரு, ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டாங்களாம், உன்னுடைய சாதி என்ன தெரியலையே, உன்னுடைய மதம் என்ன தெரியலையே, உன்னுடைய இனம் என்ன தெரியலையே. வைரமுத்து ஐயா அந்த கவிதையை முடிச்சிருப்பாரு, தப்பு தப்பாய் பேசும்போது சரியாய் பேசிய மனிதன் சரியாய் பேச தொடங்கிய பின்பு தப்பு தப்பாய் பேசுகிறான்னு எழுதியிருப்பார். ஒரு அப்பா பையன்கிட்ட என்ன பண்ணணும்னு நினைச்சிருக்காருன்னா, தான் எவ்வளவு பெரிய பணக்காரர்னு காட்டணுன்றதுக்காக பையனை தன்னுடைய கிராமத்துக்கு டூர் கூட்டு போயிருக்காரு. கிராமத்துக்கு டூர் கூட்டு போயிருக்காரு. ஏன்னா நம்ம எவ்வளவு பணக்காரங்க, கிராமத்துல இருக்கிறவங்க எவ்வளவு ஏழைகளா இருக்காங்க, இதை காட்டணுன்றதுக்காக டூர் கூட்டு போனாரு. கூட்டு போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தன்னுடைய வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், பெரிய பங்களா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படிடா இந்த டூர் இருந்துச்சுன்னு கேட்டார். அந்த பையன் சொன்னா, ஏன்பா நம்ம வீட்டுல குளிக்கணும்னா பாத்ரூம் மட்டும் தான்ப்பா இருக்கு. நம்ம ஊருக்கு போனோம்லப்பா எவ்வளவு பெரிய குளம் இருந்துச்சுப்பா, நம்ம எவ்வளவு நேரம் வேணாலும் குளிக்கலாம். நம்ம வீட்டுல பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னா அத்தனை பேர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். ஆனா பாட்டி வீட்டுல ஆடு இருக்கு, கோழி இருக்கு, பாட்டி வீட்டுல நாய்க்குட்டி இருக்கு, பூனைக்குட்டி இருக்கு, எவ்வளவு பெட் அனிமல்ஸ் வளர்க்குறாங்கப்பா. இதை தாண்டி இங்க நான் விளையாடணும்னா வெறும் வீடியோ கேம்ல மட்டும் தான்ப்பா விளையாட முடியும். அங்க எனக்கு சுரேஷ்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்ப்பா, கோலி குண்டெல்லாம் அவன் தான்ப்பா எனக்கு கொடுப்பான். அங்க இந்த ரமேஷ்னு ஒரு ஃப்ரெண்டுப்பா, பிட்டி புல் அடிச்சுட்டு நாலு பாயிண்ட் எனக்கு சும்மா கொடுத்துட்டு போவான்ப்பா. இப்படியான ஒரு வாழ்க்கை அங்க இருக்கேப்பா. இந்த கடவுள் நம்மளை ஏன்பா ஏழையா படைச்சிட்டாருன்னா, இந்த கடவுள் நம்மளை மட்டும் ஏன்பா ஏழையா படைச்சிட்டாரு? இது குழந்தைகளால மட்டும்தாங்க வேற ஒரு பார்வையில பார்க்க முடியும். ஒரு பையன் போய் அப்பா கிட்ட கேட்டிருக்கான், அப்பா இது நான் நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கோம். ஆஹ் ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டான், அப்பா அரசியல்னா என்னப்பான்னா. இவங்க அப்பா தன்னை பெரிய அறிவாளியா நம்ம நினைச்சுக்கோம்ல, குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது, நமக்கு பெரிய அறிவாளித்தனம் இருக்கும், நம்ம விளக்கணும் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சாரு. அரசியல்னா என்னன்னு உனக்கு சொன்னா புரியாது, எளிமையா சொல்றேன் கேட்டுக்க. இந்த வீட்டுக்கு நான் தான் தலைவன், அதனால நான் தான் நாட்டினுடைய அரசியல்வாதி. ஆனா உங்க அம்மா வந்து என்னால எதுவும் பண்ண முடியாது, விளக்கமாத்து கட்ட பிஞ்சிரும். அதனால உங்க அம்மா தான் நாட்டினுடைய அதிகார வர்க்கம். இந்த வீட்டை கூட்டுதுல வேலைக்கார பொண்ணு, இது நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கம். எதிர்காலமே தெரியாம அழுகுது பாத்தியா உன் தங்கச்சி பாப்பா, இது நாட்டினுடைய எதிர்காலம். மகனே நீ தான் நாட்டினுடைய இளைஞர் வர்க்கம்னாரு. அவன் ஏதோ ஹிஸ்டரி வாத்தியார் பாடம் நடத்துறான்னு நினைச்சிட்டு போய் தூங்கிட்டான். நீ என்னடா அப்படி பாடம் நடத்துறாருயா, இருந்தாலும் ஸ்கூலுக்கு அங்க இருக்க முடியல, இங்கேயும் வந்து பாடம் தூங்கிட்டான். அன்னைக்கு நைட் இல்ல அந்த சின்ன குழந்தை தங்கச்சி பாப்பா அழுகுது. இவன் வேகமா போய் அவங்க அம்மாவை பார்த்தான், தட்டி தட்டி பார்த்தான், எந்திரிக்கல. வேகமா போய் அவங்க அப்பாவை பார்த்தான். அவங்க அப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலைக்காரி காலை சுரண்டிட்டு இருந்தாரு. இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இங்கே அங்கேயும் ஓடி வந்து தூங்கிட்டான். மறுநாள் போய் அப்பாட்ட சொன்னா, அப்பா எனக்கு இன்னைக்கு அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சுப்பான்ட்டான். அவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா தெரிஞ்சு அப்படின்னாரு. நேத்து தான்ப்பா எனக்கு அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா. என்னடா தெரிஞ்சிச்சு அப்படின்னாரு. இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டிருந்தது. இதை கண்டு துடித்த இளைஞன் அதிகாரிகளிடம் ஓடினான். அதிகாரிகள் அங்கே தூங்கிக் கொண்டிருந்தார்கள், அவர்களை எழுப்ப முடியவில்லை. இதை கண்டு துடித்த இளைஞன் அரசியல்வாதிகளிடம் ஓடினான். அரசியல்வாதிகள் அங்கே தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டி கொண்டிருந்தார்கள். இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் ஓடி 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 ஓய்ந்து போனான். இறுதி வரை இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டே இருந்ததுன்னு சொல்லி முடிச்சான். மிகப்பெரிய விஷயங்களை இந்த குழந்தைகள் உலகம் நம்ம கடத்திட்டு போயிடும். இந்த குழந்தைகளை மீட்டெடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை போன தலைமுறையான நம்ம கிட்ட இருக்கிறதுன்றதுதான் பெரிய விஷயம். அவன் பாட்டு கத்தட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் கத்துறேன்ல, கூட சேர்ந்து எனக்காக துணைக்கு ஒருத்தர் இருப்பான்ல, நித்திய சைத்தன்யர்னு. அவனை அடக்காதீங்க, அவன் பாட்டு கத்தட்டும். குழந்தைகள் வந்து இப்படிதான் இருக்கணும், இதான் குழந்தையே. இந்த குழந்தைகள் பேசணும், நிறைய கேள்வி கேட்கணும், இப்படி சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல கத்தணும். நம்ம என்ன தெரியுமா பண்ணிடுறோம், குழந்தை நல்லா பேச ஆரம்பிக்கிறான்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா பேச ஆரம்பிச்சா ஸ்கூல்ல போடுன்னுவாங்க. கரெக்டா? இவன் நல்லா பேச ஆரம்பிச்சுட்டான் கொண்டு போய் ப்ரீகேஜில சேரு அப்படின்வாங்க. அங்க கொண்டு போய் ப்ரீகேஜில சேர்த்தோன்னே மிஸ் சொல்லும் சைலன்ஸ் அப்படின்றோம். அவன் பேசுறான் தான் ஸ்கூல்லயே சேர்த்தோம்.
நல்லா பேசுறேன்ட்டு ஸ்கூல்ல சேர்த்து அங்க பேச விடாம பண்ணுவாங்க, சைலன்ஸ்ன்னு சொல்லி. அதனாலதான் நித்திய சைத்தன்யர்னு ஒரு பெரிய குரு இருந்தாரு. அவர் சொல்லுவாரு, அவர் என்ன பண்ணிருக்காரு, பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு டூர் போயிருக்காரு. போகும்போது தன்னுடைய தோட்டக்காரனை கூப்பிட்டு, எப்பா இதெல்லாம் உலகத்தில் தலை சிறந்த டியூலிப் மலர்கள், இந்த டியூலிப் மலர்களை எப்படி விதைக்கணும்னு கத்து கொடுத்துட்டு போறாரு. இப்ப டியூலிப் மலர்களை விதைச்சு அந்த டியூலிப் மலர்கள் வந்து அவ்வளவு அழகான வெல்வெட் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த டியூலிப் மலர்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையோட ஒரு முப்பது நாள் பயணம் முடிச்சுட்டு ரொம்ப ஆசையோட வராரு. தன்னுடைய ஆசிரமத்துல டியூலிப் மலர்களா மலர்ந்திருக்கும், அதை பூரா ஆசையோட பார்க்க போறோம்னு வராரு. வந்து பார்த்தா கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் முளைச்சிருந்துச்சு. நம்ம ஆள் தோட்டக்காரனை கூப்பிட்டாரு, உனக்கு நான் வந்து என்ன கொடுத்துட்டு போனேன், இங்க என்ன முளைச்சிருக்கு, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் எப்படிடா வந்துச்சுன்னாரு. சொன்னா, சாமி நீங்க கொடுத்துட்டு போன விதையெல்லாம் போட்டு பார்த்தேன், வெறும் புல்லாதான் வந்துச்சு, எல்லாத்தையும் பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு இந்த கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் விதைச்சேன், இப்ப நம்ம ஆசிரமத்துக்கு சாம்பார் காவும்ல அப்படின்னா. அவர் நித்திய சைத்தன்யர் சொல்றாரு, குழந்தைகள் எல்லாம் இந்த டியூலிப் மலர்களாய் மலரத்தான் ஆசைப்படுகிறார்கள், அவர்களை களைகள் என்று பிடுங்கி எறிந்து விட்டு நாம் வெறும் கத்திரிக்காய்களையும் வெண்டைக்காய்களையும் மட்டுமே உருவாக்க ஆசைப்படுகிறோம். மார்க் எடு, மார்க் எடு, மார்க் எடு. எங்க பெரியமா பையனை விட ஒரு மார்க்காவது கூட எடு, உங்க பெரியமா பையனோட ஒரு மார்க் கூட இருக்கிறதுக்கா பிள்ளைய பிறந்திருக்கு? கரெக்டா? நம்ம நமக்காக மார்க் எடுக்கிறதுக்கு அவங்க பிறந்திருக்காங்க. அதனாலதான் பர்வீன் சுல்தான் அம்மா சொல்லுவாங்க ஒரு மேடையில, நம் குழந்தைகள் நம் மூலமாக பிறந்தவர்களை தவிர நமக்காக பிறந்தவர்கள் இல்லைன்னாங்க. அப்படி இந்த குழந்தைகளினுடைய உலகத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த புத்தகமா அழகான முறையில இந்த புல புத்தகத்தை கொடுத்திருக்காங்க. இது எல்லாவற்றிலும் கடைசியா எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தினால அடுத்த எல்லாம் சொன்னோம். ஒரு பஸ்ல நான் கல்லூரிக்கு போயிட்டு இருந்த காலகட்டம், பஸ்ல போயிட்டு இருக்கும்போது இங்க சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா அவசர அவசரமா பஸ்லயே உட்காந்து சாப்பிடுவாங்க, பஸ்லயே தலைவாருவாங்க, பஸ்லயே கிளம்புவாங்க. இந்த பஸ்ல உட்காந்து அவசர அவசரமா ஒரு அம்மா சாப்பிடுறவங்க என்ன பண்ணாங்கன்னா, சாம்பாரை பக்கத்துல இருக்கவங்க மேல கொட்டிட்டாங்க. நான் பார்த்த சம்பவம், சாம்பார் பக்கத்துல இருக்கவங்க கொட்டாங்க. இந்த சென்னையில எவ்வளவு மரியாதையா பேசுவாங்கன்னு வேற தெரியும். இந்த மாதிரி சம்பவம் நடந்தா இன்னும் எவ்வளவு மரியாதையா பேசுவாங்கன்னு தெரியும். அப்படி பக்கத்துல கொட்டுன உடனே அந்த அம்மா இவங்களை திட்டுறாங்க, ரொம்ப திட்டுறாங்க. சுத்தி இருக்கிறவங்க இவங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, பஸ்ல யாராவது சாப்பிடுவாங்களாமா, பஸ்ல யாராவது இது பண்ணுவாங்களாமா. இப்படி எல்லாம் இந்த அவங்க கூனி குருவி உட்காந்துருக்காங்க. இந்த கொட்டின மேடம் வந்து கூனி குருவி உட்காந்துருந்தாங்க. அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிற எல்லாரும் அதை வந்து ஒரு மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு எட்டு வயசு பையன் அந்த மேடத்துக்கிட்ட போய் தன்னுடைய டிஃபன் பாக்ஸ் எடுத்து நீட்டினான். நீங்க பசியா இருக்கிறதுனால தானக்கா நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, முத எங்க அம்மா கொடுத்த இந்த ரெண்டு இட்லியை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாத்துக்கலாம்னா. இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இன்னொருவருடைய வழியை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த குழந்தைகளினுடைய உலகமாக மட்டும்தான் இருப்பார்கள். இந்த அருமையான இந்த தளத்தை எடுத்தமைக்காகவே அகனதிகாரம் பப்ளிகேஷனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலோடு ரம்யா மேடத்திற்கும் சேது சார் அவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த ஒரு நன்றி. எல்லாத்தையும் தாண்டி இங்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர், அதாவது என்ன சொன்னாங்கன்னா ஆதித்யா தொலைக்காட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறாருன்றது அவருடைய பதவியாக இருந்தாலும் கூட அவர் இங்க வந்திருக்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியத்திற்காகவும், வாலி அவர்கள் எழுதியிருக்கிற மாதிரி நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே, துன்பம் வரலாம் இன்பம் வரலாம் நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம் கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியேன்னு எழுதியிருப்பார். இப்படி ஒரு நண்பன் வாழ்க்கையில கிடைச்சாங்கன்னா எந்த நிலையிலும் நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பர். நீங்க இந்த இலக்கிய உலகத்துக்கு வந்து அல்லது மேடை பேச்சுக்கு வந்து நீ என்னப்பா சம்பாதிச்சேன்னு கேட்டா நான் சொல்லுவேன், என்னுடைய நண்பர் வசந்த் அவர்களை நான் சம்பாதித்திருக்கேன்னு. எந்த மேடையிலும், இன்றைக்கு இந்த மேடையிலேயோ அல்லது இன்னும் பல மேடைகள்ல உலகம் முழுக்க நம்ம பயணப்படுறோம்னா, மேடைகளில் போய் நிக்கிறோம்னா இன்னைக்கு என்னுடைய அடையாளமாக இருப்பவர் திரு ஜாலி வசந்த் அவர்கள். அவர்களினுடைய அவருடைய தோள் மேல ஏறி நின்னுதான் நான் இந்த உலகத்தை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கேன்றது உண்மையான அவர் இங்க இருக்கிறதுனாலன்னு இல்ல. பொதுவா தமிழ் என்ன கத்துக் கொடுக்கும்னா, நண்பர்களை அவர்கள் இருக்கும்போது அவர்களை பாராட்டக்கூடாது, எதிரிகளை அவர்கள் இருக்கும் போதுதான் பாராட்டணும், மனைவியை மஞ்சத்துல பாராட்டணும், மைந்தனை நெஞ்சத்துல பாராட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மைந்தன் வந்து நீங்க நல்லா படிக்கிற இடம்லாம் சொல்லிடக்கூடாதுன்னு தமிழ்ல கத்துக் கொடுக்குறாங்க. மைந்தனை நெஞ்சத்திலும் மனைவியை மஞ்சத்திலும், எதிரி இருக்கும் போதும் நண்பர் இல்லாத போதும்னு. ஆனால் இந்த தமிழினுடைய இந்த இதையும் தாண்டி அவரை நான் இந்த நேரத்துல அவருக்கு நன்றி சொல்வதற்காக கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய கைதட்டலுக்கு மத்தியில் ஒரு காற்று வந்து மூங்கில்ல புகுந்துச்சுன்னா அது மியூசிக்கா மாறும், காற்று மூங்கில்ல புகுந்தா அது இசையா மாறும், காற்று மலரோடு இணைந்தால் ஒரு மனமாக மாறும், காற்று வந்து ஒரு துர்நாற்றத்தோடு இணைந்தால் அது அதனுடைய வாசம் கெட்டுரும். இப்படி சாதாரண ஒரு காற்றாக இருந்த என்னை ஒரு நல்ல ஒரு இசையாக, நல்ல ஒரு மனமாக இன்னைக்கு உலகம் முழுக்க பரப்பி சென்று கொடுக்கிறது என்னுடைய நண்பர் தான். அவருடைய மிகப்பெரிய இந்த நேரத்துல அவருக்கு நன்றி பாராட்ட மிகப்பெரிய ஒரு கடமை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இவருடைய கோட்ஸ் மட்டுமே எடுத்து வச்சு நான் நிறைய மேடைகள்ல பேசியிருக்கோம். என் கிட்ட இருந்தவங்க என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன், அவன் தோத்துட்டா எனக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துரும்பான்னு தன்னை விட்டு பிரிந்து போனவர்களுக்காகவும் வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு மனிதர் திரு ஜாலி வசந்த் அவர்கள். அவங்க இந்த நேரத்துல வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவர் சொல்லுவாரு, வாழ்க்கையை வந்து எப்பவுமே இந்த பிரச்சனையை எப்படிப்பா பார்க்கணும், கஷ்டங்களை எப்படிப்பா பார்க்கணும்னு அவர் தான் கத்துக் கொடுத்தாரு. வாழ்க்கையை சினிமாவாகவும் சினிமாவை வாழ்க்கையாகவும் பார்க்கும்போது என்னால் எல்லா காட்சிகளையும் எளிமையாக கடந்து போக முடிகிறதுன்னு ஒரு காட்சி அளித்திருப்பார் அவருடைய கோட்ஸ்ல. இதைத்தான் நாங்க இன்னி வரைக்கும் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டே வரோம். ஒரு காட்சியாக அப்படி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த வெற்றி பாதையில் இன்னைக்குமே என்னோட துணையாக இருக்கக்கூடிய, என்னுடைய கைகளை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு ஜாலி வசந்த் சார் அவருக்கு ஒரு பெரிய கைதட்டல். உங்கள் மூலமாக என்னுடைய நன்றியை பாராட்டுவதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி.
அடுத்ததா வந்திருக்கிறது என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் திரு ராஜமோகன் அண்ணா அவர்கள். அவங்கள பார்த்துதான் நாங்கெல்லாம் மேடையில பேசவே ஆரம்பிச்சோம். அண்ணனுடைய மேடை பேச்சை பார்த்து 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 இவரை மாதிரி நம்ம பேசணும்ப்பா, இவரை மாதிரி நம்ம கொண்டு வரணும்ப்பா, ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு கட்டி போடக்கூடிய ஒரு கலை. அவர் வந்து பேச்சாளர், இயக்குனர், கதை சொல்லி, இப்படி எல்லா இடங்கள்லயுமே தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு பட்டிமன்றத்துல அம்பேத்கருடைய பட்டிமன்றம், அந்த பட்டிமன்றத்துக்கு நடுவரா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒருத்தர் பட்டிமன்ற பேச்சாளர் வந்து ஆரம்பிக்கிறார். அண்ணன் என்ன சொல்லி ஆரம்பிப்பாரோ அப்படியே ஆரம்பிக்கிறார். அமெரிக்க நாட்டிலே அவர்களுடைய மொழியை வர்த்தக மொழி என்பார்கள்னு ஆரம்பிச்சு இவர் என்ன சொன்னாரோ அப்படியே கொண்டு வந்து முடிச்சாங்க. நான் சொன்ன மேடையில, இன்னைக்கு நீ விழா குழுவினருக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதுப்பா, ராஜமோகனுக்கு தான் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு. இப்படி எத்தனையோ இளைஞர்களை தன்னுடைய பேச்சால் கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு செயல் வீரர். ஒரு விஷயம் நம்ம பேசணும்னா உடனே அதை செயல்படுத்தி காட்டுவாங்க. இப்ப ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல சும்மா அண்ணனோட உட்கார்ந்து இருக்கிறப்ப நாங்க கவிதை பேசுவோம். பொன்னியின் செல்வன்ல நந்தினின்னு ஒரு கேரக்டர் இருக்கும், ஐஸ்வர்யா ராய் கேரக்டர். நந்தினி கேரக்டர் பத்தி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அண்ணா இந்த இந்த கவிதை நல்லா இருக்கானே அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறேன். தம்பி இதை இன்னொரு வாட்டி படி, இன்னொரு வாட்டி படி அப்படின்னாரு. இன்னொரு வாட்டி படிக்கணும். அங்க அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்க ஒவ்வொருத்தனையா கூப்பிடுறாரு, இங்க வாடா, இவர் கவிதை படிப்பார் கேளு, நல்லா இருக்கா இருந்தாரு. அவன் நல்லா இருக்குங்க, நீ இவர் முகத்துக்காகவும் என் முகத்துக்காகவும் சொல்லிட்டு போவான். அடுத்து டீ குடுக்குறாரு, அண்ணா இங்க வாங்க, தம்பி ஒரு கவிதை எழுதியிருக்கான், படி தம்பி, ஒரு வாட்டி படிச்சு காட்டு தம்பின்னு. நானும் இவருக்காகவும் அவருக்காகவும் படிப்போம். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே அடுத்த ஒரே வாரத்துல இதே மேடையில, இதே Discovery புக் பேலஸ்ல, இதே பிரபஞ்ச அரங்கத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் நிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கவி அரங்கத்தை அந்த விஷயத்துல ஏற்படுத்தினார். பொன்னியின் செல்வன் படத்தினுடைய ரிலீஸ் அப்ப பெரிய கவி அரங்கத்தை உருவாக்கி அதனுடைய முன்னெடுத்தலாகவே அண்ணன் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டலின் மூலமா இந்த நேரத்துல படுத்து கிடந்தால் பூமி படுக்கையாகிறது, எழுந்து நடந்தால் பாதையாகிறதுன்னு. அப்படி எழுந்து நடக்கணும்பா, ஒவ்வொரு முறை எழுந்து நடக்கணும்பான்னு எனக்கு கத்து கொடுத்தவர் திரு ராஜமோகன் அண்ணா அவர்கள். அதாவது தன்னை விட ஒருத்தர் உயர்ந்து வர்றாங்க, இல்ல தன்னுடைய உயரத்திற்கு ஒருத்தவங்க வர்றாங்கன்னு சந்தோஷப்படுறது அப்பாக்கள்னு சொல்லுவாங்க, இல்ல ஆசிரியர்கள்னு சொல்லுவாங்க. தன்னை மாதிரி வளர்ந்து வரான்ப்பான்னு பாக்குறதுக்கு ஆசிரியர்கள்னு வாங்க. ஆசிரியர்களும் அப்பாக்களும் மட்டும் இல்ல, தன்னை போல் உயர்ந்து வருவது தம்பியாக இருந்தாலும் அண்ணன்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று காட்டுபவர் திரு ராஜமோகன் அண்ணா அவர்கள். வாலி தான் சொல்லுவாரு, வாலி சொல்லுவாரு, நான் பாட்டே எழுத வேணான்ட்டு ஸ்ரீரங்கம் கிளம்பி போயிடலாம் நினைச்சேன். இனி நமக்கும் இந்த பாட்டுக்கு சம்பந்தமே கிடையாது. ரெண்டு மூணு பாட்டு எழுதியிருக்காரு சினிமால, எழுதி சக்சஸ் ஆகல. இனி பாட்டே எழுத வேணாம், கிளம்பி ஸ்ரீரங்கமே போயிடலான்ட்டு போகும்போது கண்ணதாசன் ஐயாவுடைய ஒரு பாட்டு ஓடுச்சு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரை அமைதி நிலைக்கும்னு கண்ணதாசன் ஐயாவுடைய பாட்டை கேட்கிறாரு. திரும்பி வந்து பாட்டு எழுதுறாரு. வாலி போய் கண்ணதாசன் ஐயாட்ட சொன்னாரா, ஐயா உனக்கு எதிரா நான் கடை விரிச்சேன்னா அதுக்கு காரணம் நீதான் ஓய் அப்படின்னாராம். உனக்கு எதிரா உன்னை பார்த்தாப்பா நான் கவிதை எழுத வந்தேன்னு. அந்த வார்த்தையை கடன் வாங்கி நான் அண்ணனுக்கு சொல்கிறேன், உங்களை பார்த்துதான் நான் இன்றைக்கு மேடையில் வந்து நின்று கொண்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு புத்தகம் எழுதுறோம், இத்தனை பேரை சந்திக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருந்தவர் அண்ணன் தான். அது எல்லாத்தையும் தாண்டி தசாவதாரம் படத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஒரு பட்டாம்பூச்சியினுடைய சிறகடிப்பு ஒரு மிகப்பெரிய சுனாமியை உருவாக்கும். நாங்க கரெக்டா தசாவதாரம் படம் பாத்தீங்கன்னா இப்படி நீங்க பிராண்ட் பாத்தீங்கன்னா பேய் படம் பாக்குற மாதிரி இருக்கு. தசாவதாரம் படம் பாக்குறப்ப இப்படி பார்க்க மாட்டாங்க. கரெக்டா? அம்மா பாருங்க, இப்படிலாம் சிரிக்கணுமா? ஏதாவது ஒண்ணு சொன்னா இப்படி சிரிச்சீங்கன்னா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மனே புழு கலர் புடவை கட்டி வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அம்மா இருக்காங்க. ஒரு சின்னதான ஒரு மாற்றம் மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு வரும்னாங்க. அவ்வை ஒரு அரசரை பார்க்க போகும்போது இந்த நாடு வளர்ச்சி அடைய ஏதாவது வாழ்த்துங்கன்னாங்க. அவ்வை ஒரே வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்க, வரப்பு உயர அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வரப்பு உயர அப்படின்னு ஒரே வார்த்தையில வரப்பு உயர. இப்ப இந்த அரசருக்கு ரொம்ப கியூரியாசிட்டி, அது என்ன ஒரு வார்த்தையில எப்படியா நாடு மாறும், வரப்பு உயரனா எப்படியா மாறும்? இப்ப அவர் வந்து அவ்வைகிட்ட கேட்கிறாரு, ஒரு வார்த்தையில எப்படிங்க மாறும்? அவ்வை சொன்ன வார்த்தை, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான், நீ வளர்ந்துட்டேன்னா அந்த நாடு மாறி நிற்பான். அப்படி உங்களுடைய பேச்சு நல்லா இருக்குங்கன்னு எனக்கு கால் பண்ணாங்க ரம்யா மேடம். அகனாதிகாரத்தினுடைய ரம்யா வந்து உங்களுடைய ஒரு நிமிட கதையெல்லாம் நான் கேட்கிறேங்கன்னு கால் பண்ணாங்க ஃபர்ஸ்ட். ரொம்ப சந்தோஷங்க. ரெண்டாவது, நாங்க அந்த குழந்தைகளுக்கான புத்தகம்லாம் பண்றோம், அதுக்கான நீங்க ப்ரொமோஷன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டாங்க. பொதுவா நம்ம ப்ரொமோஷன் யாருக்கும் பண்ணவே மாட்டோம், Instagram ல இன்ஃபுளுன்சிங் அந்த மாதிரி ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங் பண்ணவே மாட்டோம். ஆனா இந்த புத்தகத்துக்காக நீங்க பண்ணித்தர முடியுமான்னு கேட்டாங்க. அந்த புத்தகத்தை ஒரு ப்ரொமோஷனா பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள்ல தொடர்ந்து தொடர்ந்து அந்த கதைகளை பார்த்து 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 பேசி ஒரு சின்ன அறிமுகம் இன்றைக்கு கதைப்போமா என்கிற ஒரு பெரிய புத்தக வெளியீட்டு விழாவாக ஒரு பட்டாம்பூச்சியினுடைய சிறகடிப்பு இன்றைக்கு கதைப்போமா என்கிற ஒரு பெரிய படைப்பை கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், கைதட்டலோடு. பொன்னியின் செல்வனினுடைய வெற்றிக்கு கல்கி அவர்களுக்கு எத்தனை பங்களிப்பு இருக்கிறதோ, பொன்னியின் செல்வன் கல்கி தான் எழுதினார்ன்றது தெரியுமா? பாதி பேர் மணிரத்னம் எழுதினார்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பொன்னியின் செல்வன் மணிரத்னம் எழுதலங்க, இன்னும் பாதி பேர் ஐஸ்வர்யா ராய் எழுதியிருக்கிறதா நினைச்சிருக்காங்க. அந்த மாதிரி தமிழே தெரியாது. என்ன பொன்னியின் செல்வன்ல யாரை பிடிக்கும் அப்படின்னா குந்தவைன்னு கரெக்டா சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு அவர் போய் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. பொன்னியின் செல்வனுக்கு கல்கி அவர்களினுடைய பங்களிப்பு எத்தனை தூரமான ஒரு பங்களிப்போ அத்தனை பங்களிப்பில் மூன்று மடங்கு பங்களிப்பு மணியம் செல்வன் என்கிற பொன்னியின் செல்வனுடைய ஓவியத்தை வரைந்தவருக்கு இருக்கு. அந்த ஓவியம் தான் போய் மக்களை சேர்த்துச்சு. வந்தியத்தேவன்னாலே அந்த ஓவியம் தான் நமக்கு ஞாபகம் வரும், குதிரையில உட்காந்துருக்கு. அந்த ஓவியத்தை வரைந்தவர் பேர் மணியம் செல்வன். அவர் தான் அந்த ஓவியத்தினுடைய கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு எவ்வளவு தூரம் பங்களிப்பு இருக்கோ அந்த ஓவியருக்கும் அந்த பங்களிப்பு இருக்கு. இந்த கதைப்போமா புத்தகத்தில் என்னுடைய பங்களிப்பு என்பது ஒரு சதவீதம், மித்தம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் திரு நிரஞ்சன் அவர்களுடைய பங்களிப்பு மட்டும்தான். நிரஞ்சன் அவர்களுக்கு தான் நீங்க மிகப்பெரிய ஒரு கைதட்டல் கொடுக்கணும்.
ஏன்னா இந்த கதைப்போமால கா மட்டும்தான் நான் போட்டிருக்கிறது, மிச்ச தைப்போமா இவரோட தான், வெறும் காணா மட்டும்தான் என்னோடது. அதுல அந்த காணாவும் நான் வந்து Instagramல சொன்னதுதான். அந்த காணாவோட பங்களிப்பு ரம்யா மேடம் தான் வரும். மிச்ச தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து நிரஞ்சன் அவர்கள் தான். எப்படி கல்கியினுடைய புத்தகத்தை மணியம் செல்வர் எடுத்துட்டு வந்தாரோ அப்படி நிரஞ்சன் அவர்கள் தன்னுடைய ஓவியத்தின் மூலமாகவும் தன்னுடைய அந்த கலையின் மூலமாகவும் குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கு. குழந்தைகளுக்கு இந்த படம் தானே புரியும், கரெக்டா? ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டிருக்கான், ஏன்பா எங்க புத்தகத்துல ஏன்பா படம் படமா போட்டிருக்காங்க? அவர் சொன்னாரு, நீ சின்ன பையன்டா, உனக்கு அறிவு கம்மி, அதனாலதான் படம் படமா போட்டு உனக்கு சொல்றாங்க. இவன் கேட்டான், எலெக்ஷன் சீட் எடுத்தான், இதுல படம் படமா போட்டிருக்காங்க, உங்க நாட்டு மக்களுக்கு அறிவு ஜாஸ்தியோ அப்படின்னு சாதாரணமா கேட்டு போயிடுவாங்க. அந்த படங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில குழந்தைகளை சேர்த்துனா குழந்தைகளுடைய கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாதுங்க. சார் வந்து ஒரு கேள்வி சொல்லாரு, இந்த பாட்டி வடை சுட்ட கதை கேட்டிருக்கீங்களா? பாட்டி வடை சுட்டாங்கல்ல, சார் நடத்தினாரு, பாட்டி வடை சுட்டாங்கப்பா, காக்கா திருடிட்டு போச்சுப்பான்னு. இப்ப பையன் கேட்டான், அது ஏன் சார் திருடுச்சுன்னு சொல்றீங்க, காக்கா எடுத்துச்சுன்னு சொல்லலாம்ல. நீங்க கூட காக்கா பாட்டி வடை சுட்ட கதை தான் ஃபர்ஸ்ட் ஒரு புத்தகமா வெளியிட்டு இருந்தாங்க, வடை போச்சேன்னு, கரெக்டா? நல்ல புத்தகம் அது. இப்ப அந்த பையன் கேட்டான், ஏன் வந்து காக்கா திருடுச்சுன்றீங்க, எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம்ல, ஏன் திருடுச்சுன்றீங்க? அவர் சொன்னாரு, ஒருத்தர் பெர்மிஷன் இல்லாம ஒரு பொருளை எடுத்துட்டு போனா அது பேரு திருட்டுப்பா அப்படின்னாங்க. சரி சார். மறுநாள் வந்தார், பசு பால் தரும் அப்படின்னாரு. இவன் சொன்னா, பசு உன்ட்ட வந்து சொல்லிச்சா? பசு உன்ட்ட வந்து சொல்லிச்சா? ஏன்பா என் பாலை எடுத்துக்கணும்னு உன்ட்ட சொல்லிச்சா? நீ கண்ணு குட்டி வச்சிருந்த பாலை திருடுறேன்னு சொல்லு. ஏண்டா காக்கா எடுத்தா வடைய திருடுச்சு, நீங்க எடுத்தீங்கன்னா பசு பால் தருதாக்கும், உன் வீட்டு கிச்சன்ல வந்து பால் கொடுத்துச்சான்னு கேட்டான். காசி ஆனந்தன் ஐயா எழுதினாரு, இவன் எடுத்தால் பசு பால் தரும் என்கிறான், காகம் எடுத்தால் காகம் வடையை திருடிற்று என்கிறான், இப்படியாக மனிதன்னு காசி ஆனந்தன் ஐயா அந்த கவிதையை முடிச்சிருப்பார். குழந்தைகள் இப்படி கேள்வி கேட்கும் போதே அவங்களுடைய உலகம் வேற மாதிரியான ஒரு உலகமா இருக்கும். இந்த புத்தகத்துல நான் சொன்ன அந்த கதைகள் எல்லாமே எதுவுமே ஆஹ் என்னுடைய தனிப்பட்ட படைப்புன்னு சொல்லிடவே முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம் இல்லாத மாதிரி கதைகளுக்கும் மூலத்தை கண்டுபிடிக்கவே முடியாது, எங்கிருந்து வந்ததுன்னு. இது பட்டிமன்றங்கள்ல கேட்ட கதைகள், பெரியோர்கள் சொன்ன கதைகள், ஆஹ் ராஜமோகன் அந்த மாதிரியான பெரிய மனிதர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்காக எடுத்துக்கொண்ட கதைகள். இந்த கதைகள் என் மூலமாக வந்ததே தவிர என்னுடைய கதைகள்னு முழுமையாக சொல்லிடவே முடியாது. எந்த படைப்புமே அப்படிதான். இந்த கவிதையாக கூட இருக்கட்டுமே, அது நம் மூலமாக வருமே தவிர இயற்கை நம் மீது ஆசீர்வாதம் செய்து நம் மூலமாக வந்த கவிதை வந்திருக்குமே தவிர நம்முடைய கவிதை என்ன, நம்முடைய இசைனோ என்னுடைய படைப்புனோ எதுவுமே சொல்லிட முடியாது. இயற்கை நம் மீது கொண்ட கருணையால் என்னை க ஒரு கருவியாக, நல்ல கருவியாக மாற்றி இந்த படைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இயற்கைக்கும் இறைவனுக்கும் உங்கள் கைதட்டலின் மூலமாக மனமார்ந்த நன்றி.
எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய வாழ்க்கை முழுக்க சகித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மனைவி. நம்ம எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கீங்களேங்க, எப்ப பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்கீங்களேங்க, நான் டுவெல்த்து கூட அப்படி படிச்சது இல்லையா, ஏன் ஏன் படிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னுவாங்க, ஏன் ஏன் எழுதிக்கிட்டே இருக்க, எங்களோட நேரமே செலவழிக்க மாட்டேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னை எங்கேயாவது வெளியே கூட்டு போனாங்க, ஏமாத்தி இங்க கூட்டு வந்திருக்கேன், வா உன்னை வெளியே கூட்டு போறேன் அப்படின்னு ஏமாத்தி கடைசியா இங்கேயும் நிகழ்ச்சிக்கு தான் கூட்டு வந்திருக்கியா. என் வெற்றியில் அவள் வாழ்வை கரைத்துக் கொள்பவர், என் வெற்றியில் அவள் வாழ்வை கரைத்துக் கொள்பவள், கடுமையான நேரங்களில் கண்ணீரை மறைத்துக் கொள்பவள், தோழியாய் வேறு பெண் என்னிடம் பேசினால், தோழியாய் வேறு பெண் என்னிடம் பேசினால் முறைத்துக் கொள்பவள், நான் கவிதைகள் சொல்லும் போது சகித்துக் கொள்பவள், என்னை யாரேனும் புகழ்ந்தால் மனதுக்குள் நகைத்துக் கொள்பவள். இவனெல்லாம் புகழ்றீங்களே யாரு? என்னை யாரேனும் புகழ்ந்தால் மனதுக்குள் நகைத்துக் கொள்பவள், விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் என் இளைய மகனை பகைத்துக் கொள்பவள். சின்ன பையன் கூட வந்து பேசினா சண்டைக்கு போவா, அது என்ன அவரோட நீ மட்டும் சொன்ன பேசுறேன். விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் என் இளைய மகனை பகைத்துக் கொள்பவள். மேடைகளில் கதை சொன்னால், மேடைகளில் கதை சொன்னால் கண்டு ரசிப்பார்கள், மேடைகளில் கதை சொன்னால் கண்டு ரசிப்பார்கள், வீட்டில் கதை சொன்னால் கண்டுபிடிப்பார்கள். மேடைகளில் கதை சொன்னால் கண்டு ரசிப்பார்கள், வீட்டில் கதை சொன்னால் கண்டுபிடிப்பார்கள். மேடைகளில் கதை விட்டால் கைதட்டுவார்கள், மேடைகளில் கதை விட்டால் கைதட்டுவார்கள், வீட்டில் கதை விட்டால் முதலை தட்டுவார்கள். கண்டிப்பதில் அன்னையாய், மன்னிப்பதில் மனைவியாய், தவழும் போது துணைவியாய், குறை சொல்லும் போது குழந்தையாய், என் வாழ்வில் எல்லாமாய் இருக்கும் என் மனைவிக்கு இந்த புத்தகம் அர்ப்பணம். நான் எத்தனையோ முறை இந்த கடுமையான நேரங்கள், ஏன்னா நம்ம தொடர்ந்து நிகழ்வுகள் இருந்துட்டே இருக்கிற நேரங்கள் எல்லாம் யோசிச்சிருப்பேன், என்னை விட என்னை விட ஒரு நல்ல வாழ்க்கை துணை அவர்களுக்கு அமைந்திருக்கலாமேன்னு நான் எத்தனையோ முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் அவர்களை விட எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையாது என்று இறைவன் நினைத்த காரணத்தினால் அவர்களை என்னுடைய வாழ்க்கை துணையாக அமைச்சிருக்காரு. என் மீது அப்படியே பரிதாபப்பட்டு இந்த வாழ்க்கையை எனக்கு ஒரு பரிசு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் மனைவிக்கு இந்த புத்தகம் சமர்ப்பணம். கண்ணதாசன் ஐயா தான் சொல்லுவாரு, அவருடைய ஒரே ஒரு வரிகளை கடன் வாங்கி கொண்டு இந்த நேரத்துல சொல்றதுல மகிழ்ச்சி. ஆழம் விழுது போல் உறவுகள் ஆயிரம் விழுந்தாலும் வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாது இருந்தேன். இந்த ஆலமரத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய வேறாக இருக்கக்கூடிய என் மனைவிக்கும் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் வசந்த் சார் அவர்களுக்கும் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் ராஜமோகன் அண்ணனுக்கும் இந்த புத்தகத்தை இவ்வளவு அழகாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அகனதிகாரம் பப்ளிகேஷன் இன்னும் பல புத்தகங்களை வெளியிட வேண்டும். அந்த பல புத்தகங்களில் சில புத்தகங்களை நானும் எழுத வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து இந்த அருமையான தளத்தை கொடுத்த Discovery book palace Vediyappan sir அத்தனை பேருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றி. அருமையான தொகுப்பாளினி அருமையா பண்றாங்க. தமிழ் தாய் வாழ்த்த அவ்வளவு அழகா அவங்களே பாடினாங்க. அவங்களுடைய அந்த மின்னம்பலத்தில் வரக்கூடிய அந்த ரீல்ஸ் எல்லாம் நானும் பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா இருக்குங்க அவங்களுடைய ரீல்ஸ் எல்லாமே. தொடர்ந்து பயணிங்கள். தமிழ் வாழ்த்து. நன்றி நன்றி நன்றி.